காலு ஸ்பைன் கவனம். ஆனால் எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் போயிடும். துணை அல்லது துணைவியாருடைய மன கஷ்டம் தீரும். குடும்பத்தாருடன், பிள்ளைகளுடன் அல்லது துணை அல்லது துணைவியாருடன் தொலைதூர பயணங்கள்லாம் மேற்கொள்வீங்க. சந்தோஷமா இருக்கும். அனுகூலத்தை பெறும். புதிய அனுபவம் ஏற்படும். சிலருக்கு கடல் கடந்து போறது, கப்பல் பயணம் எல்லாமே ஏற்படும். ஆச்சரியமா இருக்கும். அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் ஏற்படும். மனதில் ஒரு சந்தோஷம், ஓ உலகத்தில் இவ்வளவு விஷயம் இருக்கான்லாம் பார்ப்பீங்க. பிள்ளைகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். அனுகூலமான அமைப்பு, ஏற்றமான அமைப்பு. நீங்களும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு விளக்கு போடுவதுதான் விசேஷம். உத்தியோகத்தில் புது மாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல விசேஷம் ஏற்படும். தனிப்பட்ட உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.